அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா theipirai சஷ்டி நாள், முருகனுக்கு உகந்த நாள் கூட. இந்த நாளன்று முருகனை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அனைவருக்குமே இன்னல்கள் நீங்கி சிறப்பாக ஒரு நாளாக அமையும். இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய மனக்கவலை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து வெற்றி கிடைக்கும். குடும்பம் சிறப்பாக இருக்கும். இந்த நாளன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? இந்த theipirai சஷ்டி என்று இந்த நாலு வரி மட்டும் சொல்லி பாருங்கள். முருகன் உங்கள் கூடயே இருப்பது போல் உங்களுக்கு உணர்வு கிடைக்கும். இந்த நான்கு வரியை ஒரு ஆறு முறையோ ஒன்பது முறையோ இருபத்தோரு முறையோ நூற்றி எட்டு முறையோ நீங்கள் சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்து முருகனை வந்து உணர முடியும். இதை நீங்கள் சொன்னாலே முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அவர் உங்களை வந்து பாதுகாப்பாக வைத்து இருப்பார். முருகனுடைய பக்தர்கள் அனைவருமே முருகனை நிச்சயமாக உணர முடியும். புதிதாக முருகனை வந்து வழிபாடு செய்பவர்கள் கூட முருகனை உணர வேண்டும் அப்படின்னா ஓம் சரவணபவ மந்திரமும் நான் கொடுக்குற நாலு வரி மந்திரமும் நீங்கள் சொன்னாலே போதும். நீங்கள் வந்து முருகனை நிச்சயமாக உணர முடியும். முருகனை வந்து அவருடைய மனசார நம்ம உண்மையான பக்தியால் முருகா அப்படிங்கிற சொன்ன வார்த்தைக்கே அவர் வந்து நமக்கு வந்து ஓடோடி வந்து அருள் கொடுப்பார். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தையும் அவர் கொடுப்பார். நம்பிக்கையுடன் இருக்கணும். எப்போதுமே முருகன் வந்து நமக்கு எப்போதுமே துணையாக இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கும்போது முருகன் எப்போதுமே உங்களுக்கு வந்து நிழல் போல அவர் வந்து இருப்பார். முருகனுக்கு வந்து theipirai சஷ்டி என்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது எத்தனை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து சரவணபவா கோலம் போட்டு ஆறு அகல் விளக்கில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு முருகனுக்கு தேன் அல்லது தினை மாவு அல்லது நீங்கள் பால் அல்லது பொறி இது கூட நீங்கள் வைக்கலாம். அவருக்கு பிடித்த அவல் கூட வைத்து நீங்கள் வழிபாடு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய பூஜையை நிறைவு செஞ்சீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனுடைய படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் முருகனுடைய படம் வள்ளி தெய்வான படத்தை எடுத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்ககிட்ட எந்த முருகன் படம் இருக்கோ அந்த முருகன் படத்தை அல்லது சிலையோ நீங்கள் அலங்காரம் செய்துட்டு ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்துட்டு நான் கொடுக்குற அந்த நாலு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முருகனை நிச்சயமாக உணர முடியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து முருகன் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்துவார், உங்கள் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. மற்றும் கனவுலேயும் அவர் காட்சி கொடுப்பார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேய்பிறை சஷ்டியோ அல்லது வளர்ப்பிறை சஷ்டியோ நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் அந்த நாளை மறந்துட்டால் கூட அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அவர் உங்கள் கண்ணில் வந்து காமிப்பார். இந்த நாள் வருது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தி விடுவார். ஏன்னா இதெல்லாம் உண்மை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த theipirai சஷ்டிக்கு நீங்கள் வந்து முருகனை மனமுறிய பிரார்த்தனை செய்து பாருங்கள். வளர்ப்பிறை சஷ்டிக்கு நிச்சயமாக முருகன் வந்து கனவுல கூட உங்களுக்கு வந்து அந்த நாளை வந்து ஞாபகப்படுத்துவார். அவருக்கு உரிய நாள் theipirai சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி, கிருத்திகை இந்த நாளன்று நிச்சயமாக அவர் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில், ஒரு மயில் ரூபமாகவோ அல்லது முருகனோட பேர் மூலமாகவோ அல்லது கனவுலையோ ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த நாளை வந்து நிச்சயமாக அவர் வந்து ஞாபகப்படுத்தி விடுவார். இதுதான் முருகனுடைய பக்தர்களுக்கு இது எல்லாருக்குமே தெரியும், எல்லாராலையும் இது உணரவும் முடியும். அவரை நம்பி நம்ம சரணாகதியோடு அடைந்து அவருடைய மந்திரத்தை நம்ம சொல்லி அவரை மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது அவர் நம்ம கூடவே தான் இருப்பார். அது வந்து நல்லதும் சரி கெட்டதும் சரி, அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நமக்கு நடக்காது. அதனால் நீங்கள் முருகனை நம்புனீங்க அப்படின்னா முருகன் என்றைக்குமே ஒருபோதும் அவர் உங்களை வந்து கைவிடவே மாட்டார். உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு செயலும் அவர் அருள் இல்லாமல் நடக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் அதீத சக்தி கொண்டவர். முருகனுடைய அருள் வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து இந்த சஷ்டியை வந்து நம்ம பயன்படுத்தணும். அவரை நினைத்து ஒரு தீபமாவது நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும், அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் நன்றாக படிக்கணும், நல்ல ஞானத்தோடு இருக்கணும், அறிவோடு குழந்தைங்க வளரணும், சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னாலும் நம்ம முருகனை வழிபாடு செய்யணும். முருகனை வழிபாடு செய்யும்போது குழந்தைங்களுக்கு வந்து நல்லா படிப்பு வரும், ஞானம் வரும், அறிவும் வளரும், நல்லா புத்திசாலி பிள்ளைங்களாக இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க பிள்ளைங்க. முருகனை நம்ம வழிபாடு செய்ய செய்ய பிள்ளைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக ஆரோக்கியத்துடனும் நல்லா வந்து ஒரு அழகான தோற்றத்துடனும் நல்ல அறிவுள்ள பிள்ளைகளாகவும் நிச்சயமாக வ வளருவாங்க. நீங்கள் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக வந்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தோன்றும், குழந்தைங்களை வந்து முருகன் தான் பார்த்துக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் நிச்சயமாக அவர் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களுக்கு கொடுப்பாரு. நிச்சயமாக எல்லாராலையுமே வந்து உணர முடியும் முருகனுடைய அருள் எல்லாருக்கும் வேண்டும் அப்படின்னு. இந்த நாலு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் முடிந்தால் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காதால் கேட்டாலே போதும். நம்ம வந்து பாராயணம் பண்ணணும் பாராயணம் பண்ணணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியம் தான், நான் இல்லைங்களா. நம்ம பாராயணம் பண்ணால் தான் நமக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கான்னா கிடையாது. நம்ம காதால் கேட்டாலே போதும். வீட்டில் வந்து தினமும் வந்து கந்தசஷ்டி கவசமும் வேல்மாறல் வந்து தினமும் நம்ம டிவிலையோ அல்லது ஃபோன்லேயோ போட்டுவிட்டாலே போதும், நல்ல ஒரு மாற்றம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். முடியும் முடியும் அப்படி இருப்பவர்கள், டைம் இருப்பவர்கள் எல்லாருமே பாராயணம் படிங்க. அதாவது இந்த கந்தசஷ்டி கவச புக்கு நமக்கு கிடைக்கும், வேல்மாறல் கிடைக்கும். அல்லது நம்ம வந்து ஃபோனில் கூகுளில் போயிட்டு அந்த கந்தசஷ்டி கவச பிடிஎஃப் போட்டோம்னே நமக்கு எல்லாமே வந்துடும். அந்த பாடல்கள் போட்டாலே நமக்கு எல்லாமே வந்துடும். அதை பார்த்து கூட நீங்கள் படிக்கலாம். முருகன் வந்து எப்போதுமே உங்களை பார்த்து கொண்டு இருப்பது போலே தோன்றும். முருகனை நீங்கள் எப்போல்லாம் உணர்றீங்களோ, எப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவரை நினைத்துட்டு இருக்கீங்களோ, அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கண்ணுக்கு தோன்றி கொண்டே தான் இருப்பார். அதனால் முருகன் பக்தர்கள் எப்போதுமே அதிர்ஷ்டசாலிகள் தான். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.